இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் கள் இறக்க அனுமதி இல்லை. தமிழகத்தில் பனை தொழிலாளிகளின் வாழ்வாதாரம் காப்பாற்றவும் பனை மரங்கள் வெட்டுவதை தடுக்கவும் தமிழக அரசு அனைத்து மாவட்டங்களிலும் கள் இறக்கி விற்பனை செய்ய சிறப்பு அனுமதி வழங்க வேண்டும். ராமநாதபுரம் நீர்ப்பாசன விவசாயிகள் கோரிக்கை. தமிழகத்தில் 1947க்கு முன்பாக 55 கோடி பனை மரங்கள் இருந்ததாகவும் தற்போது படிப்படியாக அவைகள் வெட்டப்பட்டு தற்போது வெறும் 7 கோடி பனை மரங்கள் மட்டும்தான் தமிழகத்தில் உள்ளது என காதர் கிராம வாரிய கணக்கெடுப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பனைமர தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் தமிழகத்தில் மட்டும்தான் கள் இறக்க அனுமதி வழங்கப்படவில்லை. இலங்கையில் இருந்து விற்பனை செய்யப்படும் கள் உலகம் முழுவதும் விற்பனை செய்யப்படுகிறது. கள் இறக்க தடை செய்யப்பட்டதால் பனைமரங்கள் அனுமதி இல்லாமல் வெட்டி அழிக்கப்படுகிறது. இதனை தடுக்க வேண்டும். கொரோனா நோய் தாக்குதல் காலகட்டத்தில் கேரளாவில் கல்கடைகள் திறந்து விற்பனை செய்ததால் நோயின் தாக்கம் குறைந்தது. தமிழகத்தில் கள் இறக்க கடந்த 40 ஆண்டு காலமாக பல்வேறு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தும் கண்டுகொள்ளவில்லை. தற்போது பனை மரத்தின் அழிவுகள் விளிம்பில் உள்ளது. ஆகவே பனை மரம் காக்கவும் பொதுமக்களின் உணவுப் பொருட்களில் ஒன்றான கள் இறக்க சிறப்பு அனுமதி தமிழக அரசு வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு சிறிது நேரம் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். அதன் பின்பு ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு சந்திரன் முன்னிலையில் நடைபெற்ற விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் நீர்ப்பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் கோரிக்கை வலியுறுத்தி மனு கொடுக்கப்பட்டது.
ஒரு கோரிக்கையை தெரிவிக்கும் விதமாக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம்.
இங்கே வர சொல்லு.
காவிரி வைகை குண்டாறு கிருதுமால் விவசாயிகள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, Tamilnadu தடையை நீக்கு, தடையை நீக்கு, தடையை நீக்கு, தடையை நீக்கு. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். காவிரி வைகை குண்டாறு விவசாயிகள் கூட்டமைப்பு நடத்துகின்ற வெல்லட்டும், வெல்லட்டும். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும்.